நடக்குதுன்னே தெரியலையே. பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போய் இன்ன வரைக்கும் வெளியே வரவே இல்லை. என்ன பண்றாங்கன்னே ஒன்றும் புரியலையே ஆண்டவா. போன தடவை ஆப்ரேஷன் வெறும் ரெண்டு மணி நேரம் தான் உள்ள வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆயிப்போச்சு. ஐயோ, ரொம்ப சீரியஸ் கீரியஸ் ஆகிப்போச்சு என்னன்னு தெரியலையே. ஆண்டவனே, உயிருக்கு எதுவும் உத்தரவாதம் இல்லைன்னு எதுவும் சொல்லிடுவாங்களா? அம்புட்டு கடனை உடனே வாங்கி இல்லை காசு கட்டி இருக்கேன். டாக்டர் வராரு, டாக்டர்கிட்ட கேட்போம். டாக்டர்.
ஆ சொல்லுங்க லிங்கம்.
சார், ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போய் பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. இன்ன வரைக்கும் பேச்சும் காணா ஒன்றும் காணா. இப்படி போறீங்க வாரீங்க, என்னதான் நடக்குது உள்ள?
ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒன் ஹவர் ஆகும், அவங்கள ஐசியூவுக்கு மாற்றிடுவாங்க.
ஒரு மணி நேரம் ஆகுங்களா? போன தடவை நீங்க தானே ஆப்ரேஷன் பண்ணீங்க.
அது அது வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த தடவை வந்துட்டு அவங்களுக்குள்ள இந்த வால்வில் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அது வந்து நான் கிளியர் பண்ண முடியாது, அதுக்குன்னே ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்க தான் வந்து செய்ய முடியும். அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், சரிங்களா?
என்னங்க டாக்டர், போன தடவை என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
ஐயோ, என்ன பண்ணுறது? நான் போன தடவை வந்து ரத்த குழாயில் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த தடவை புரிஞ்சுக்கோங்கங்க, நானே பதட்டத்தில் இருக்கேன், கொஞ்சம் வழியை விடுங்க.
என்ன இவரு இப்படி பதில் சொல்லாம அவர் பாட்டு கிளம்பி போறாரு? கடவுளே, என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலப்போ. காசு போனா கூட போயிட்டு போது சம்பாரிச்சுக்கலாம், ஆனா ஒரு உயிர் போனா சம்பாதிக்க முடியாது. என்ன பண்றது, கடவுள் விட்ட வழி. என்ன தலையில எழுதியிருக்கோ அது நடந்துதானே ஆகும்.
என்னம்மா புள்ளைய போட்டு எதுக்குமா அடிக்கிறீங்க? சின்ன பையன் அப்படிதான் இருப்பான். நாங்கள் அங்கே இருக்கும்போது சும்மா தூக்கி தூக்கி வீசுவாம்மா. அவன் கையில் எதையும் கொடுக்காம நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதுக்குன்னு போட்டு அப்படி அடிக்கிறதா? காய்ச்சல் வந்துருமா கொஞ்சம் அழுதா கூட அவனுக்கு. பாத்தியா மகா? ம் மணி கணக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னக்கா பண்ணுறது, பேர பிள்ளைங்கள்ல. ஆமாம் ஆமாம், ஒத்த பேர பிள்ளைல, அதனால ஓவர் செல்லம். ஆ, நாளைக்கு பால் காய்ச்சின உடனே கிளம்பி வந்துடுவோம்மா. ஆ, அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க சரியா? ஆ சரிம்மா, முடித்த உடனே கிளம்பிடுவோம்மா. ஆ சரி சரி, ராத்திரிக்கு மட்டும் ஏதாவது கடையில் வாங்கிக்கோங்க. ஆ சரி சரி, ஓகேவா? ம். என்னக்கா என்ன மாமா ஒரு மணி நேரமாக பேசுகிறீங்க? ஒன்றும் இல்லை, மருமவ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலாமா. அந்த நேரம்னு பார்த்து ஃபோனை பக்கத்துலேயே வச்சுருந்தேன். இவன் எடுத்து உடச்சுப்புட்டான் அத்தை, அறுபதாயிரம் ரூபாய் ஃபோனு போச்சு, அதனால் பிடிச்சி அடிச்சுப்புட்டேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் பேசிக்கிட்டு இருந்தேன், பிள்ளைய அடிக்காதீங்கம்மா அப்படித்தான் இருப்பான்னு. ம் ஆனாலும் உங்கள் பேரனுக்கு ஓவர் செல்லம் தாங்க. என்னம்மா பண்ணுறது, ஒத்த பேர பிள்ளைய வச்சுருக்கோம் நம்ம, ஏன்னா மூணு நாளாக வச்சுருக்கோம். அதுங்களுக்காக தான் எல்லாம் சம்பாதிக்கிறது வைக்கிறது. அதுங்க உடைச்சது போக தானே நம்ம மிச்ச மீதியும் இது பண்ண முடியும். பரவாயில்லக்கா. அதுவும் இல்லாமல் அத்தை என்னால் வீட்டு வேலையும் செய்ய முடியல, இங்கே வேலையும் பார்க்க முடியல, இவனையும் மேய்க்க முடியலன்னு ஒரே புலம்பல்.
ஆ நம்ம இருக்க போக நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க வைக்கிறீங்க, அதனால அம்மனி பிள்ளைய பற்றுக்கிட்டாங்க. இதுவே நீங்கள் இல்லைன்னா புள்ள பத்ததுக்கு எல்லாம் செஞ்சு தானே ஆகணும். அது அவங்க பாடுமா, நம்ம இருக்கிற வரைக்கும் செய்யணும். பிள்ளைங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு போய் செய்யறது? பரவாயில்லக்கா, உங்களை மாதிரி ஒரு மாமியார் எனக்கு கிடைச்சிருந்தா இந்நேரத்துக்கு நான் என் மாமியாரை தங்க தங்கமாக தங்கியிருப்பேன். ஆனால் என் தலையெழுத்து எனக்கு எப்படி வந்து அமைஞ்சது பார்த்தீங்கல்ல. அது ஒவ்வொருத்தர் அப்படிமா. நம்ம போய் வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட முறைச்சிக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? ஒத்த பையனாக வச்சுருக்கோம், அதுங்க சந்தோஷமா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நீ முகத்தை காட்ட நான் முகத்தை காட்டன்னு இருந்தா அப்புறம் பையன் நிம்மதி கெட்டு போகும். ஏனோ கூடலோ குறைச்சலோ எல்லாத்தையும் பொறுத்து அனுசரித்து போனாதான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தான் அனுசரிப்புன்றதே இல்லாமல் போச்சு.
ஏங்க அப்போ நான்லாம்.
அனுசரிச்சே இல்லையா? என் மாமியாரை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல? அத்தாம்மா, வீட்டுக்கு வீடு வாசப்படின்றது தான். ஆனால் இதெல்லாம் எந்த தொல்லையும் இல்லை நம்ம மகாவுக்கு. வீட்டுக்கார எல்லா வேலையும் பார்த்துட்றான். ஏங்கா அவரே பாவங்க்கா, வேலையும் செஞ்சுட்டு வந்துட்டு இந்த வேலையும் பார்க்குறாரு. நான் வேண்டாம் கம்முன்னு இருங்கனாலும் கேட்க மாட்டாரு. அங்கன்னா எல்லாம் ம அடுப்பில் சமைக்கிறதுனால சந்தோஷ் சமைச்சான். இப்போ எல்லாமே கேஸ் அடுப்பாச்சே, நின்றுக்கிட்டே எல்லா வேலையும் நீ பார்த்துடலாமே. ஆமாங்க்கா.
ஹலோ அண்ணே, சொல்லுண்ணே.
அத்தாடி, யாரு என் தங்கச்சியா என்ன அண்ணேன்னு கூப்பிட்டது?
என்னண்ணே?
என்னடா காலையிலே அடமலை அடிச்சு வெளுத்து வாங்குதேன்னு நினைச்சேன்.
ம்
அண்ணேன்னு கூப்பிட்டதுனால தானோ?
போனேன்.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும், காரியாகணும்னா காலை பிடிப்ப.
பாசம்லாம் மனசுக்குள்ளே ஏக்கர் கணக்கில் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வெளியே காட்ட மாட்டேன்.
போட்டமா தெரியுது, உன் முகரக்கட்டையை பத்தி எனக்கு தெரியாது.
அண்ணே
ம் சரி, எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
என்னண்ணே, அண்ணி எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்கன்னு கேட்க தானே ஃபோன் பண்ணேன்.
யாரு நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். ஓவரா நடிக்காத. மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க போனானே அண்ணங்காரன், இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு தானே ஃபோன் பண்ணேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை.
இன்னொன்று ஐயோ, எனக்கு உன்னை பத்தி தெரியாது, மொச பிடிக்கிற நான் என் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
ம் ம் ம்
சரி, அம்மா அப்பாவும் ஜாதகம் பக்கம் போனாங்களே, வீட்டுக்கு வந்துட்டாங்களே என்ன?
இல்லைண்ணே, இன்ன வரைக்கும் வீடே வரலை. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. நானே வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன சொல்ற?
ஆமாண்ணே, என்னன்னே தெரில, இன்ன வரைக்கும் வீடு வரல. நான் வரத்துக்குள்ளே வந்திருப்பாங்கன்னு பார்த்தேன். நான் தான் வீடெல்லாம் கூட்டி இந்த அம்மா பாத்திரம்லாம் அப்படியே வச்சுட்டு போயிடுச்சு, எல்லாம் கழுவுனேன்.
ஆத்தாடி, அத்தான் இன்னைக்கு மழை அடிச்சு வெளுத்து வாங்குது போல இருக்கு.
சும்மா ஓட்டாதானே.
புகுந்த வீட்டுக்கு போறதுனால புக பிறந்த வீட்லயே எல்லா வேலை வெட்டியும் பார்த்து கத்துக்கிற. ம்
சரி சரி, மற்றதை பற்றி பேசு.
வேற என்னத்தை பத்தி பேசணும்?
அண்ணே
என்னம்மா?
இவன் வேற வேணும்னே கடுப்படிப்பான். அண்ணே என்னண்ணே ஆச்சு?
எனக்கு என்னம்மா ஆச்சு, நான் நல்லா தான் இருக்கேன்.
டேய் கட்டுப்பேத்தாதடா, மாப்பிள்ளைய பற்றி விசாரிக்க போனியே, என்ன ஆச்சு?
ஆடி மாப்பிள்ள, வா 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 வா, இப்பதானே உன் வாயிலிருந்து வருது. இன்ன வரைக்கும் அண்ணேன்னு ஒண்ணு நடிக்கிற.
சரி சரி, என்ன ஆச்சு?
மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சேன், பட் அந்த அளவுக்கு யாரும் நல்ல விதமா சொல்லல.
இங்கே நீ ஓவரா நடிக்காத, பொய் சொல்லாத.
சரி, நான் தான் விசாரிக்க போனேன், உனக்கு எப்படி தெரியும்?
முகத்தை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தான் தெரியுது.
Don't judge book by its cover. அப்பா எத்தனை தடவை சொல்லியிருக்காரு.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அதெல்லாம் நல்லவராக தான் இருப்பார்.
அதான் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
ம் சொல்லுண்ணே.
போய் விசாரிச்சேன், மாப்பிள்ளை தங்கமானவராமா.
ம்
இந்த தண்ணி சிகரெட்டு இந்த இதெல்லாம் பிடிக்காதாமா.
ம்
ரொம்ப நல்ல மனுஷன் தான் எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பிடிக்காது, மற்றபடி உதவுற குணம் தான், ரொம்ப நல்ல டைப் அப்படின்லாம் சொன்னாங்க.
அப்புறம் என்ன சொன்னாங்க?
அத்தை மாமா அவங்கள பத்தியும் கேட்டேன், அவங்களும் ரொம்ப நல்லவங்க, யாருக்கு என்னன்னாலும் உதவி செய்வாங்க ஏன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க.
சரிண்ணே.
அப்புறம் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் அவ்வளோதானான்ற?
வேற எதுவும் இல்லையா?
இதுக்கு மேல நான் என்னத்தை கேட்கறதுன்னு தெரியல. நான் ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட விசாரிச்சேன். விசாரிச்ச வரைக்கும் ரொம்ப நல்ல பையன், ரொம்ப தங்கமான பையன், அப்பா அம்மா கோடு கழிச்சா தாண்ட மாட்டாரு, வீட்டுக்கு வர பிள்ளையும் நல்லா பார்த்துப்பாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
இப்போ ஓகே தான், நல்லவர் தான்.
நல்லா வருதான்.
ம் சரிண்ணே.
சரி, இனிமே நம்பர் இருக்கும், நீ ஏன் இனிமே சேட் பண்ண ஆரம்பிச்சிருவ, இனி இந்த அண்ணனை மறந்துடுவ, அப்படித்தானே?
நான் வேணா நம்பர் தரேன், நீ வேணா பேசு.
ஓ, அப்ப நீ பேசுற அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், நம்ம வீட்டில் அப்படியே நம்ம அப்பா முன்னாடி அம்மா முன்னாடி பேசிட்டு தான் மாறு வேலை. ஏன்னே நீ வேற.
ஏய், ஜாலியா நம்பர் வாங்கி பேச வேண்டியதானே. அதான் நம்ம வீட்லயே ஓகே ஆயிடுச்சு, இந்த ஜாதக பொருத்தமும் கூடி வந்திருக்கோம், அவ்வளவுதானே.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதுக்குன்னு நீயா போய் மெசேஜ் பண்ணக்கூடாது, அவங்களா பண்ணணும். அதுக்கப்புறம் நீயா பிகோ பண்ணிட்டு அப்புறம் மெசேஜ் பண்ணணும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஃபோனை வை.
பாவி, எவ்வளோ தூரம் கேட்டுப்புட்டு கடைசியில போனை வையா. இரு இரு, அடுத்து ஏதாவது காரியம் ஆகணும்னா ஃபோன் பண்ணுவல, அப்ப இருக்குடி உனக்கு.
மல்லிகா, பாப்பு குட்டி, எப்ப வந்துட்டியா? வாங்கக்கா உட்காருங்க. அம்மா ஃபோன் போட்டு சொன்னாங்க, இதா காரமடைக்கு பஸ் ஏறிட்டாங்களாமா.
பாருங்கக்கா என் நிலைமைய, அம்மாவுக்கு நிம்மதியே இல்லக்கா.
இதுதான் சொல்றது, பெத்தவங்க பார்த்து வச்சா கூட ஏதோ பிரச்சனை வம்புனா ஓடுவாங்க, ஒடியாருவாங்க, ஏதோ நம்ம இருக்கோன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே சேர்த்துக்குவாங்க. நீயா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை. உங்கள் அம்மாவுக்கு தான் நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு. இந்த வயசுலையும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு சமையலை செஞ்சுட்டு வேலை வெட்டியை பார்த்து புள்ள வளரப்போகுது, மாப்பிள்ளைக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கணும், நம்ம பிள்ளையும் வீட்டில் வச்சு சோறு போடுறாரு, உனக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ராத்திரி பகலாக வேலை செய்யுது. ம் இங்கே வேலை செஞ்சுட்டு ராத்திரி போய் ஃபேக்ட்ரிலையும் வேலை செய்கிறாங்க தெரியுமா? இந்த வயசுல அந்த அம்மாவுக்கு இந்த ஒரு நிலைமையா? ம் உன் புருஷன் ஏன் தான் இப்படி இருக்காரு?
நான் என்னக்கா பண்றது? காதலிக்கும் போது ஒரு பேச்சு பேசுறாங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க சுயரூபமே வேற மாதிரிலாம் இருக்கு. எல்லாம் அவங்க அம்மா தான்க்கா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு மனுஷியா? அவளும் ஒரு பிள்ளைய வச்சிருக்காதானே, அடுத்த புள்ள வாழ்க்கை இப்படி கெடுக்கிறாளே, இவெல்லாம் விளங்குவாளா?
நான் பண்ணினது தப்புக்கா, அவங்கள சொல்லி என்ன ஆக போகுது? அவங்க குணம் இதுதானே தெரிஞ்சு நான் போய் அவரை கல்யாணம் பண்ணல, என்ன சொல்லணும்?
ம், பச்சை உடம்புக்காரி புள்ளைய பெற்றுக்கிட்டு நிம்மதியே இல்லப்போ.
இல்லக்கா, நல்லா தாங்க இருந்தாங்க. திருத்துப்புன்னு இருந்தா எங்கிட்ட இருந்து ஒருத்தி வந்தா, நான் அவ்வளோ பவுன் போட்டேன் இவ்வளோ பவுன் போட்டேன், உங்கள் வீட்டுக்கு தான் பிள்ளைய கட்டி கொடுக்கலாம்னு நினச்சேன், இப்போ ஒன்றும் இல்லாத மருமகளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சதுதான். உடனே இதுக்கு மலையேற வந்துருச்சு. என்னக்கா பண்ண சொல்கிறீங்க? நம்ம என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்றோம். எங்கள் அம்மாவும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது. ஆஸ்பத்திரிக்கு கூட இவர் பத்து ரூபா செலவு பண்ணல, எல்லாம் என் அம்மா தான் செலவு பண்ணுச்சு.
உன் புருஷனுக்கு இப்போ இருக்க இருக்க பைத்தியம் பிடிச்சிக்கும் போல இருக்குது. நினச்சா இங்கிட்டு ஒரு ஆட்டம், நினச்சா அங்கிட்டு ஒரு ஆட்டுன்னு. இந்த அம்மா பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணாலே இதான் ஒரு நிலமை.
இல்லைக்கா, இனிமேலாம் பாருங்க, இனிமேலாம் நான் வாழ்றதே இல்லைக்கா, போய் செத்து போயிடலாம் போல இருக்குது.
நீ எதுக்குடி சாகுறேன்ற? நீ என்ன தப்பு பண்ண? அம்மா பேச்சை மீறி நீ கல்யாணம் பண்ண, அதுதான் தப்பு. ஆனால் இப்போ உன்னை நம்பி ஒரு பிள்ளை வந்துருச்சுல்ல, உங்கள் அம்மா உங்கள் அப்பா போனதுக்கப்புறம் போய் சேர்ந்துருந்தா இந்நேரத்துக்கு நீ இப்படி தூரம் வளர்ந்துருக்க முடியுமா? இப்படி தூரம் தான் ஆளாயிக்கிற முடியுமா? ஆ போனால் போயிட்டு போகிறீங்க. ஆம்பளைங்க ஒன்றும் வாழ்க்கை கிடையாது தெரியுமா? என் புருஷனா எவ்வளோ சம்பாரிச்சு போடுறான்னு நினைக்கிற? பத்து ரூபா செலவு பண்ண மாட்டான். பத்து ரூபா வீட்டுக்கு எதுவும் வாங்கி போட்டது கிடையாது. நான் ஒத்த மனுஷியா சம்பாரிச்சு என் பையன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன். அவனை படிக்க வச்சு அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து என் பையனை ஆளாக்கணும்னா போதும், அவன் என்ன பார்த்துக்குவான். இவன் என்ன எனக்கு தூசுக்கு சம்மா அப்படின்னு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ இப்பதான் போய் சாவுறியாமல சாவு. போய் செத்தினா ஒரு நாள் அழுவாங்களா, நாலு நாள் அழுவீங்களா? பொண்டாட்டி செத்தா மறுநாள் புருஷன் புது மாப்பிளடி. அதை முதல்ல புரிஞ்சுக்க. பிறந்தம்மா இவங்களுக்காகலாம் போய் செத்தமான்னு இருக்கக்கூடாது. பிறந்தம்மா ஏதாவது ஒரு காரியத்தை வாழும்போது சாதிச்சமான்னு இருக்கணும். சாவர ஆளாம சாவு ஒரு நிமிஷத்துல செத்துட்டு போயிடலாம். பெத்தவ மட்டும்தான் கஷ்டப்படுவா, மற்றவ யாரும் ஒரு நாள் அழுவாளுகளா? நீயே சொல்லு, எத்தனை சாவு வீட்டுக்கு போயிருக்கோம். நாலு தெரு வரைக்கும் சிரிச்சு கல கல கலகலன்னு வருவாளுக. சாவு வீட்டுக்கு வந்தோடனே தானே அழுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு வருவாளுக. இங்கிட்டு போனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாளுக? ம் அவன் பண்ண பாவத்துக்கு தான் செத்து போனான்னு சொல்லுவாளுக. நாலு பேருக்காகலாம் யோசிச்சோன்னு வச்சுக்க நம்ம வாழ்க்கை வாழ முடியாதுடி. உன் வாழ்க்கை புருஷன் வந்தா பாரு, இல்லையா தூக்கி வீசிட்டு பிள்ளைய வள. உன் அம்மா வளர்க்கலையா? சமுதாயம் நாலு விதமா பேசும், ஆனா நமக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு. ஆ நீ எதை பத்தி யோசிக்காத, நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்குவோம். உனக்காவது பரவாயில்ல, அம்மானு ஒருத்தி இருக்கா, நான் அம்மா வீடுன்னு வந்து உக்காந்துருக்கேன். எனக்கெல்லாம் யார் இருக்கா? ஒருத்தர் இல்லை, ஒரு நாதி இல்லை. என் புருஷன்லாம் குடிச்சுக்கிட்டு வந்து அந்த அடி அடித்து வீட்டை விட்டு துரத்துவான். நான் எங்கே போவேன்? உன் அம்மா வீட்டுக்கு தான் வருவேன். உன் அம்மா மாதிரி ஒரு தூண் இருக்கும்போது நீ எதுக்குடி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? இப்பயே புருஷனை காணோன்னு சொல்லி வந்து சொல்கிற. வேற ஒரு தாயாக இருந்தால் மூலையில் உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பா. ஆனால் உங்கள் அம்மா என் புள்ள வந்து நிற்கிறா, நான் போய் எங்கே இருந்தாலும் சரி, எங்கே கொம்பனா இருந்தாலும் சரி, என் மாப்பிள்ளைய தூ நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்குதுல்ல. இதுக்கு மேலே ஒரு இது என்ன வேணும்? ஆ
என்னால தான்க்கா என் அம்மாவுக்கு நிம்மதியே இல்லை. அதான்க்கா எனக்கு கவலையா இருக்குது.
விடு விடு, அதெல்லாம் வாழ்க்கையில சகஜம்தான். எதை பற்றி யோசிக்காத, நாங்கள் எல்லாம் இருக்கோம், பார்த்துக்குறோம். ம் சாப்பிட்டியா என்ன?
இல்லக்கா, அம்மா எல்லாம் ஆக்கி வச்சுட்டு தான் போயிருக்கு. எனக்கு பசியே இல்லைக்கா.
பசியல பசியலன்னு நீ சாப்பிடாம இருந்து பால் வத்தி போனா புள்ளைக்கு என்னடி ஆகுறது? புள்ளைக்கு என்ன இந்த வயசுல நம்ம சோறா ஊட்ட முடியும்? போ முதல்ல போய் சாப்பிடு. இரு, நான் தட்டில் சோறு போட்டு எடுத்துட்டு வரேன், நீ சாப்பிடு.
இல்லக்கா, எனக்கு சாப்பிட முடியாதுக்கா.
சரி, ஆயிரம் பிரச்சனை வரும். ஆயிரம் பிரச்சனைக்கு நம்ம சாப்பிடாம இருந்தா என்ன ஆகும்? நம்ம உடம்பு தான் கெட்டு போகும்.
எவனுக்காகவும் இந்த உலகத்தில் கண்ணீர் விடக்கூடாது. சாதிக்கணும்னு இருந்தால் எல்லாமே சாதிக்க முடியும். சாதிக்க முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது, சரியா? சாப்பிடு முதல்ல. பிள்ளைக்கு பச்சை உடம்பு கறி சாப்பாடு போடாமல் இவ பாட்டுக்கு பட்னியாக கிடக்குறாளாம்ல. உன் புருஷன் ஒரு நாள் வீட்டை விட்டு போனதுக்கு நீ இந்த அழுகு அழுதுகிட்டு இருக்க. என் புருஷன்லாம் போனான்னு வச்சுக்க மாச கணக்காக ஆகும். அவன் என்னைக்கு வீடு வரானோ வந்துட்டு போட்டும், அது வரைக்கும் என் புள்ள இருக்கான், அவனை நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா இரு, சரியா?
சரிக்கா.
இனிமே சாவறேன் வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். எல்லா மனுஷனுக்கும் சாவு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் சாவணும்னு இருக்கத்தான் செய்யும். அது எல்லா தலையிலும் எழுதி தான் வச்சுருக்கான். சாவுன்னு நம்மளா தேடிக்க கூடாது, வரும்போது அனுபவிச்சுட்டு போகணும், சரியா? அது வரைக்கும் வாழ்க்கையை அனுபவி. நம்மளை ஏளனமாக பேசுகிறவங்க முன்னாடி எகத்தாளம் பண்ணுறவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இவளையா அன்னைக்கு அப்படி பேசணும்னு சொல்லி நிமிர்ந்து நிற்கணும், அவங்களே அண்ணாந்து பார்க்கணும், அந்த அளவுக்கு நிற்கணும். ம் ம் ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்துக்கிட்டு அழுவுற அப்பத்தான்.
அம்மா அம்மா டீ வைக்கவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
என்னம்மா ஆச்சு?
ஏமாடி?
என்னம்மா அப்பா பாட்டுக்கு போகிறாரு, என்னம்மா ஆச்சு?
ஜாதகம் பார்த்தாச்சுமா.
என்னம்மா சொன்னாங்க?
என்னத்த சொல்ல, நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும், அவ்வளோதான்.
என்னம்மா
பரிகாரம் பண்ண சொல்லியிருக்காங்கம்மா, பரிகாரம் பண்ணணும்.
என்ன ஆச்சு? எதுவும் தப்பா எதுவும் சொல்லிட்டாங்களா?
இருபத்தி ஏழு வயசுல உனக்கு ஒரு கண்டம் இருக்குதாம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உயிர் போகிற கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மாப்பிள்ளை குடும்பத்தில் இப்போதைக்கு எதுவும் பேச வேணான்ட்டு கிளம்பிட்டாங்கம்மா.